Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் சொன்னதை கேட்டதும் உடனே பயங்கர கோவப்படுறாங்க சேது. இப்படியெல்லாம் பண்ணி என்னுடைய மனசை நீ மாத்திடலாம் நினைச்சிட்டு இருக்கியா? அது எப்பவுமே மாறாது. நீ செஞ்சது நம்பிக்கை துரோகம், என் அப்பா பட்ட அசிங்க அவமானம், இது எல்லாம் மறையுமா? கண்டிப்பா மறையாது. அப்படி இருக்கும்போது நான் உன்னை எப்படி மன்னிப்பேன் நீ நினைச்ச? உன்னெல்லாம் நான் மன்னிக்க மாட்டேன்டி. ஒழுங்கு மரியாதை என் துணியை கொடு, நீ தொட்டதை இதை எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கவே நெருப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே சேது பயங்கர பிரச்சனை பண்றாங்க. உடனே சேதுவோட அம்மா வந்து பயங்கர கோவமா, போதும் நிறுத்துடா, என்ன நினைச்சிட்டு இருக்க? புள்ளத்தாச்சி பொண்ணு, அவ மனசு கஷ்டப்படுன்றது கூட தெரியாம அவகிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்கிற, அவ தெரியாம தானே செஞ்சா, தெரிஞ்சு இப்படி ஒரு வேலையை அவ பண்ணிருப்பாளா? சரி, ஏதோ ஒரு விஷயத்துல அவ தெரியாம பண்ணிட்டான், அதனால உன் அப்பா வந்து அவஸ்தைப்பட்டாரு, சரி ஓகே, இதனால போனா போகட்டும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலயும் நான் பொறுத்து போனா உன் இஷ்டத்துக்கு நீங்க என்னனாலும் பண்ணுவீங்களா? அவளும் பொண்ணு தானடா, அவளுக்குன்னு ஆசை பாசம் இருக்காதா, ஏன் இதான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சேதுவை திட்டுறாங்க. உன்னதான் 10 மாசம் சுமந்து பெத்தேனானெல்லாம் சொல்லி ரொம்ப கோவப்பட்டதும் உடனே தமிழ் விடுங்கத்த, அவர் எம்மேல தானே கோவப்படுறாரு, அவர் கோவப்படுறதுல எந்த விதமான தப்பும் கிடையாதுன்னு சொல்றாங்க. போதும் நிறுத்தடி, உன் நாடகத்தை இதோட நிறுத்திக்கோ, என் அம்மா முன்னாடி என்னை கெட்ட பேர் ஆக்கணும் தானே இந்த பிளான் போட்டுன்னு சொல்லி சேது அங்கிருந்து கோவமா கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.